ஒயரே ஷார்ட் ஆகிருக்குங்க.
அதான் அதான். இப்போ நீ வரதுக்கு முன்னாடி கூட அவர் அந்த ஃபுல்லாக போயிட்டு இருந்தது, அதை எடுத்து பண்ணாரு.
என்ன ரீசன் தெரியுமா?
என்னது?
டர்மைட்ஸ் வந்து ஒரு வகையான ஈரப்பதத்தை எடுத்துன்னு வந்துடும். ஈரப்பதமான ஒரு டெம்பரேச்சர் ஃபாலோ பண்ணுமா, அப்போ தான் வந்து ஷார்ட் ஆகுறது. இதெல்லாம் ஃபுல்லாக ஷார்ட்டாக தான் இருக்குது. கை வச்சிடாதீங்க. இதில் ஸ்ப்ரே பண்ண முடியாது. இது தெரியுதா உங்களுக்கு?
புரியுது.
இதை ஸ்ப்ரே பண்ண முடியாது.
கட் ஆயிட்டா?
ஆமாம், கட்டாயிருக்கு. எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு தான் எதாக இருந்தாலும் பண்ண முடியும். ஃபுல் போர்டும் போயிட்டுருக்கீங்க.
அப்போ அந்த டெர்மைட் இதெல்லாம்
வேறு எதுவுமே பண்ண முடியாதே உங்களுக்கு. அடிக்கணும் அடிக்கலாம், ஆனால் இது வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அடிக்கணும். ம்
அவர் அவரும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் தான், அவர் பார்த்து சொல்லுவார்.
ஆ சரி சரி ஓகே. அவர் தான் சொன்னார் டெஸ்டர் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. நான் தான் க்ளவுஸ் போட்டிருக்கேன், எல்லாமே போட்டிருக்கேன். இதை தாண்டிலாம் எனக்கு க இதுவும் அடிக்காது கரண்ட்.
அதே இடத்துல அதே இருக்க ப்ரொடெக்ஷனாக இருக்காது.
இதோ இங்கே பாருங்கள், இங்கே டர்மைட் தெரியுதா?
ம் ம். புரியுது.
தெரியுதா உங்களுக்கு?
ஓகே.